நாட்டுப்பற்றாளன் செய்திகள் வாசிப்பது வாசுகி தாமோதரன். இன்றைய சிந்தனை: விட்டுக் கொடுக்கும் மனப்பக்குவம் இருந்தால் எதுவுமே உங்களை விட்டு போகாது. அடுத்தவருக்கும் உங்களை விட்டுக் கொடுக்கும் எண்ணமும் வராது. இயலும் என நினைத்துவிட்டால் இயலாதது எதுவும் இல்லை. மோடியுடன் அமித்ஷாவும் பதவி விலக வேண்டுமாம். எதிர்த்தாக்குதல் நடத்த கேட்பதற்கு பதிலாக மோடி மற்றும் அமித்ஷா ஆகியோர் பதவி விலக அனைவரும் கேளுங்கள். சீனா, பாகிஸ்தான், மாலத்தீவு, வங்கதேசம் என எந்த நாட்டு பிரச்சனையிலும் அவர்கள் ஒன்றும் செய்யவில்லை. காலில்தான் விழுந்தார்கள். பாரத மாதாவை இருவரும் அவமதிக்கிறார்கள் என்கிறார் பாஜக தலைவர் சுப்பிரமணிய சுவாமி. இந்தியாவுடன் போரை விரும்பும் பாகிஸ்தான் நேற்று நள்ளிரவில் இந்திய வீரர்களின் நிலைகளை நோக்கி பாகிஸ்தான் வீரர்கள் சரமாரியாக சுட்டனர். பதிலடியாக இந்திய வீரர்கள் திருப்பி சரமாரியாக சுட்டனர். இதில் எந்த உயிர் சேதமும் ஏற்படவில்லை என தகவல். இந்த சம்பவத்திற்கு காரணமான 2 பாகிஸ்தான் தீவிரவாதிகளின் வீடுகளை இந்திய ராணுவம் வெடிவைத்து தரைமட்டமாக்கியது. தொடர் குற்ற சம்பவங்களில் ஈடுபட்டு பொதுமக்களின் அமைதியை சீர்குலைக்கும் வகையில் செயல்பட்டு வந்த 110 ரவுடிகள் மாநகரிலிருந்து வெளியேற்றப்பட்டுள்ளனர். தற்போது இதுபோன்று இருக்கும் நபர்களை கண்டறிந்து பட்டியல் சமர்ப்பிக்க போலீசாருக்கு கமிஷனர் உத்தரவிட்டுள்ளார். அதன்படி தற்போது மேலும் 29 ரவுடிகளின் பட்டியல் கொடுக்கப்பட்டுள்ளது. அவர்களும் 6 மாதங்களுக்குள் கோவை மாநகருக்கு வர தடை உத்தரவிட்டுள்ளார். மீறி மாநகருக்குள் வரும் ரவுடிகள் மீது கைது நடவடிக்கை எடுக்கப்படும் என எச்சரித்தார். மேட்டுப்பாளையம் கோத்தகிரி மலைப்பாதையில் ஏற்படும் நிலச்சரிவை தடுப்பதற்கு தமிழக நெடுஞ்சாலைத்துறை நிர்வாகம் கோத்தகிரி சாலையில் மண் சரிவு ஏற்படும் இடங்களை கண்டறிந்து மண் ஆணி அமைக்கும் பணியில் ஈடுபட்டு வருகிறது. முதல் கட்டமாக மேட்டுப்பாளையம் கோத்தகிரி சாலையில் குஞ்சப்பனை அருகே 4 மற்றும் 5வது கொண்டை ஊசி வளைவுகளுக்கு இடையே 3 இடங்களில் மண் ஆணி அமைக்கும் பணிகள் நடைபெற்று வருகிறது. கோவை அன்னூர் முதல் மேட்டுப்பாளையம் வரையுள்ள சாலையை விரிவுபடுத்தும் பணிக்காக சாலையில் உள்ள இருபுறமும் நிழல் தரும் மரங்களை அகற்றும் பணி நடைபெறுகிறது. அவினாசியிலிருந்து அன்னூர் வழியாகவும் மேட்டுப்பாளையத்திலிருந்து அன்னூர் வழி செல்லும் வாகன ஓட்டிகள் மிகவும் சிரமப்படுகின்றனர். ஒரு மரத்தினை வேருடன் சாய்த்து எடுக்க அரை மணி நேரத்திற்கு மேல் ஆகிறது. எனவே பள்ளி, கல்லூரி, அலுவலகம் மற்றும் பணிக்கு செல்லும் வாகன ஓட்டிகள் மிகவும் தாமதமாக செல்லும் நிலை உண்டானது. ஏப்ரல் 27ஆம் தேதி ஞாயிறு அன்று கோவை செட்டிப்பாளையம் பைபாஸ் ரோட்டில் ஜல்லிக்கட்டு போட்டி நடக்க உள்ளது. அதன் முன்புறத்தில் ஜல்லிக்கட்டு சிலை திறக்கப்பட்டுள்ளது. ஜல்லிக்கட்டு நடக்க இருக்கும் மைதானத்தில் ஏற்படுத்தியுள்ள பார்வையாளர்களின் கட்டுமானங்கள்.
18 வயதிற்கு குறைவான சிறார்கள் பெற்றோர் கண்காணிப்பில் வங்கி கணக்கு தொடங்கலாம். ஆனால் ATM, cheque book, internet banking கிடையாது. 10 வயதிற்கு மேற்பட்ட சிறார்கள் தாங்களே வங்கி கணக்கு தொடங்க RBI அனுமதி வழங்கிய முழு விபரம் வெளியாகியுள்ளது. அதில் ATM அட்டை, இன்டர்நெட் பேங்கிங் வசதியுடன் சிறார்கள் வங்கி கணக்கு துவங்கலாம் என கூறப்பட்டுள்ளது. மடத்துக்குளம் ரயில் நிலையத்தில் பொதுமக்கள் நடக்கும் நடைமேடையில் மனித கழிவுகள் ஆங்காங்கே கொட்டி கிடக்கிறது. இந்த வெயிலுக்கு கழிவுகள் காய்ந்து துர்நாற்றம் வீசுகிறது. பலமுறை இது குறித்து நாட்டுப்பற்றாளன் பத்திரிகையில் செய்தியாக வெளியாகியும் இது குறித்து ரயில்வே நடவடிக்கை எடுக்காமல் கண்டு கொள்ளாமல் இருப்பது வேதனை அளிக்கிறது. நடைமேடையில் நடக்கும் பொதுமக்கள் துர்நாற்றம் தாங்காமல் முகம் சுளித்து மூக்கை பிடித்துக் கொண்டு கடந்து செல்வது வேதனைக்குரியது. இது குறித்து ரயில்வே நிர்வாகம் நடவடிக்கை எடுக்காமல் இருப்பது ஏன் என பொதுமக்கள் கேள்வி எழுப்பியுள்ளனர். இதை கண்டும் காணாமல் இருக்கும் ரயில்வே நிர்வாகம் விழித்துக் கொள்ள வேண்டும். இல்லையெனில் ரயில் நிலையம் முன்பு பொதுமக்கள் போராட்டம் நடத்த தயாராகி வருகின்றனர். மாதம் தவறாமல் வெளிவரும் நாட்டுப்பற்றாளன் பத்திரிகையின் செய்தியாளராக பணிபுரிய விருப்பமுள்ளவர்கள் கீழே உள்ள நிர்வாக அலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளலாம். 7904778915, மற்றொரு எண் 9944341033.
நாட்டுப்பற்றாளன் யூடியூப் சேனலில் விளம்பரம் செய்து பயன்பெறுங்கள். நமது நாட்டுப்பற்றாளன் செய்திகளை அறிந்து கொள்ள யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.